Welcome to TNPSC வெற்றி நிச்சயம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலிட்டியோட கண்டினியூஸ் டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி முகவுரை அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபுல்லாக பார்த்துருந்தோம். ஸோ இடையில ரொம்ப கேப் விட்டாச்சு. ஸோ மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இதை பற்றின ஃபுல் டாபிக், இது எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு மார்க் அப்படிங்கிறது கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் அப்படிங்கிறது மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், அதை பற்றி தான் நம்மளுடைய அரசியலமைப்பின் பகுதி 1 அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ இது எந்த விதியிலிருந்து எந்த விதி வரைக்கும் இருக்குது அப்படின்னா, விதி 1 முதல் விதி 4 வரை பகுதி 1 பற்றி சொல்லுது. மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், அதாவது அதனுடைய பெயர், எல்லைகள், ஸோ அதனுடைய அமைவிடம், ஸோ இது எல்லாத்தையும் பற்றி விதி 1லேருந்து 4 வரைக்கும் வந்து சொல்லுது. ஆர்டிகல் 1. ஸோ நம்மளுடைய அரசியலமைப்பில் விதி 1 ஆர்டிகல் அல்லது சரத்து அப்படிங்கிறது 1 எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, இந்தியா அதாவது பாரதம் மாநிலங்களின் ஒன்றியமாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு. ஸோ இப்போ கூட இடையில பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து பாரதம் பாரத் அப்படின்னு பேர் மாற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது இப்போ வந்த பிரச்சனை கிடையாது. கிட்டத்தட்ட அரசியல் நிர்ணய சபை அந்த டைம்லேயே இந்தியாவோட பேரை பாரத்தின் மாற்றத்துக்காக நிறைய பரிந்துரைகள் அப்படிங்கிறது வைக்கப்பட்டது. ஸோ அதில் ஃபைனலாக அதனால தான் இந்தியா அதாவது பாரத் அல்லது பாரத் அதாவது பாரத் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே இந்தியாவுக்கு அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டாவது அது வந்து மாநிலங்களின் ஒன்றியமாக தான் இருத்தல் வேண்டும். எல்லா மாநிலங்களும் சேர்ந்து தான் வந்து இந்தியா அப்படிங்கிறத வந்து விதி 1 அப்படிங்கிறது வந்து சொல்லுது. இந்தியா அதாவது பாரதம் மாநிலங்களின் ஒன்றியமாக இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறத பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லுது. ஸோ அந்த விதி 1 படி இந்தியாவில் இப்போ எத்தனை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இருக்குது அப்படின்னா 28 மாநிலங்கள் மற்றும் 8 யூனியன் பிரதேசங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. விதி 2 என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய ஒன்றியத்திற்குள் புதிய மாநிலங்களை சேர்த்துக்கொள்ளும் அதிகாரம் நாடாளுமன்றத்திடம் உள்ளது. ஸோ சிம்பிள் கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு மாநிலத்தை புதுவாக உருவாக்கினாலும், இல்லை பக்கத்து நாடுகளிலிருந்து ஒரு பகுதியை இந்தியா கைப்பற்றினாலும், இல்லை ஒரு மாநிலத்துடைய எல்லைகளை குறைக்கிறது கூட்டுறது, இல்லை ஒரு மாநிலத்துடைய பெயர்களை மாற்றுறது, ஸோ இது அனைத்திற்குமான அதிகாரம் யார்கிட்ட தான் இருக்குது அப்படின்னா நாடாளுமன்றத்திடம் உள்ளது. ஸோ அந்த நாடாளுமன்றத்துக்கு தான் பவர் இருக்குது. அதை பற்றி தான் சொல்கிறாங்க. விதி 2 இந்திய ஒன்றியத்துக்குள், ஸோ இந்தியாவுக்குள்ள புதிய மாநிலங்களை சேர்த்துக்கொள்ளும் அதிகாரம். புதிய மாநிலங்களை சேர்த்துக்கொள்ளும் அதிகாரம்னா, இப்போ சீனாவிலிருந்து ஒரு பகுதியை இந்தியா கைப்பற்றுறது அப்படின்னா, ஸோ அந்த வந்து இந்தியாவுடைய மாநிலமாக சேர்த்துக்கலாம். அதுக்கான ரைட்ஸ் யாருக்கு இருக்குது அப்படின்னா நாடாளுமன்றத்திடம் தான் உள்ளது. ஸோ அதே தான் விதி 3 என்ன சொல்லுது அப்படின்னா, புதிய மாநிலங்களை உருவாக்குதல். ஸோ இந்தியாவில் பெரிய மாநிலங்கள் கிட்டத்தட்ட 1956 படி பார்த்தீங்கன்னா 14 மாநிலங்கள் தான் இருந்துச்சு. ஸோ இப்போ 28 மாநிலங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்தியாவுடைய மாநிலங்கள் இரண்டாக பிரிக்கப்படும், இல்லைனா வந்து பெயர் மாற்றம் செய்யப்படும். ஸோ இதுக்கான ரைட்ஸ் புதிய மாநிலங்களை உருவாக்கவும், மாநிலங்களின் பரப்புகளை, எல்லைகளை, இல்லைனா பெயர் மாற்றுறது, ஸோ அதிகாரம் இது எல்லாத்துக்குமே யாருக்கு தான் இருக்குன்னா நாடாளுமன்றத்திடம் உள்ளது. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி மாநிலங்களில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முழுவதுமான அதிகாரம் யார்கிட்ட மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நாடாளுமன்றத்திடம் உள்ளது. ஸோ அதனால தான் நம்ம தமிழ்நாடு கூட பெயர் மாற்றத்துக்காக கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 1969இல் தான் பெயர் மாற்றமே வந்து பண்ணியிருப்பாங்க. அது முன்னாடி வரைக்கும் நிறைய போராட்டங்கள் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரா, தெலுங்கானா அதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப போராட்டங்களுக்கு அப்புறம் தான் பிரிச்சிருப்பாங்க. ரீசெண்டாக ஜம்மு காஷ்மீர் அதை வந்து பிரித்ததுமே வந்து இந்த நாடாளுமன்றத்துடைய அதிகாரங்களை வச்சு தான். ஸோ இந்த நாடாளுமன்றத்துக்கு அந்த அந்த மசோதா, அதாவது அந்த மாநிலங்கள் பிரிப்பதற்கான மசோதா யார்கிட்ட ஃபஸ்ட்டு பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னா குடியரசுத் தலைவரிடம் கண்டிப்பாக பரிந்துரை பெற வேண்டும். ரெண்டாவது, அந்த மசோதா மாநிலத்திற்கு குடியரசுத் தலைவரால் அனுப்ப வேண்டும். ஸோ இப்போது சப்போஸ் வந்து தமிழ்நாட்டை இரண்டாக பிரிக்கிறாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து முன்னாடியே பரிந்துரை வாங்கணும் நாடாளுமன்றம். ஸோ அந்த மசோதா தமிழ்நாட்டுக்கு வந்து அனுப்பப்படும். ரெண்டாவது, அந்த மாநில கருத்துக்கள், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பிரிக்க வேணாம்னு சொன்னால் கூட, ஆனால் அந்த மாநில கருத்துக்கள் யாரை கட்டுப்படுத்தாதுன்னா குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்தாது. ஸோ நாடாளுமன்றம் பிரிக்கணும்னு நினச்சினா பிரிக்கலாம், ஒரு மாநிலத்துக்கு பேர் மாற்றணும்னு நினச்சா பேர் மாற்றலாம். ஸோ இது எல்லாத்துக்கும் ரைட்ஸ் யாருக்கு இருக்குது அப்படின்னா நாடாளுமன்றத்திடம் உள்ளது. ஸோ அதை தான் விதி 2 மற்றும் 3 அப்படிங்கிறது வந்து சொல்லுது. அதுக்கப்புறம் விதி 4, இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சரத்து 2 மற்றும் 3 படி சட்டம் இயற்றப்பட்டால் அட்டவணை 1 மற்றும் 4 தானாகவே திருத்தம் பெறும். ஸோ சரத்து 2 மற்றும் 3, ஆர்டிகல் 2 மற்றும் 3 படி ஏதாவது ஒரு மாநிலத்தை புதுசாக சேர்க்குறாங்களோ, இல்லை ஒரு மாநிலத்தை உருவாக்குறாங்களோ, இல்லை ஒரு மாநிலத்தோட பேரை மாற்றுறாங்களோ, எல்லைகளை கூட்டுறாங்களோ, குறைக்கிறாங்களோ, ஸோ இந்த மாதிரி ஏதாவது கரெக்ஷன் பண்ணாங்கன்னா அட்டவணை 1 மற்றும் 4 தானாகவே திருத்தம் பெறும். ஸோ இந்த இடத்துல நம்ம அட்டவணை 1 அப்படின்னா என்னென்னு பார்க்கணும். ஸோ அட்டவணை 1 அப்படிங்கிறது எதை பற்றி சொல்லும் அப்படின்னா, அட்டவணை 1 அப்படிங்கிறது மாநிலங்களின் பெயர்கள், அதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறதா வந்து அட்டவணை 1 அப்படிங்கிறது மாநிலங்களின் பெயர்கள் மற்றும் எல்லைகள் அப்படிங்கிறது. அட்டவணை 4 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாநிலங்களில் ராஜ்யசபை உறுப்பினர்களோட எண்ணிக்கை. ஸோ அதை பற்றி சொல்கிறதா வந்து அட்டவணை 4 அப்படிங்கிறது மாநிலங்களில் வந்து ராஜ்யசபா, ஸோ அந்த ராஜ்யசபா உறுப்பினர்களோட எண்ணிக்கை, ஸோ அதை பற்றி சொல்கிறதான் அட்டவணை 4 அப்படிங்கிறது. ஸோ மேலே சொன்ன மாதிரி புதுசாக மாநிலத்தை உருவாக்குனாலும் இல்லைனா வந்து இரண்டாக பிரித்தாலோ, ஸோ இந்த ரெண்டு இதுலேயே வந்து மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா மாநிலங்களின் பேர் எல்லைகள் மாறும், அதுக்கப்புறம் ராஜ்யசபாவோட சீட் அப்படிங்கிறதுமே வந்து மாறும். ரெண்டாவது, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இவ்வாறு இயற்றப்பட்ட சட்டம் அரசியலமைப்பு சட்ட திருத்தமாக கருதப்பட மாட்டாது. இந்த மாதிரி ஒரு சட்டம் இயற்றுறாங்க அப்படின்னா அது வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தமாக நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, ஓகே. இப்போது இந்த 4 விதிகள் வந்து சொல்லிட்டாங்க. இந்த 4 விதிகளில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்தியா புதுசாக ஒரு பகுதியை சேர்த்துக்கலாம், இல்லைனா ஆல்ரெடி இருக்கிற பகுதியை பிரிச்சுக்கலாம். இதுக்கு எல்லாமே ரைட்ஸ் யாருக்கு இருக்குன்னா நாடாளுமன்றத்திலும் உள்ளது. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா 1960ல் இந்த கேசஸ் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து முகவுரையிலே பார்த்துருப்போம். ரீ பெருபாரி யூனியன் வழக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்துருப்போம். இந்த ரீ பெருபாரி யூனியன் வழக்கு, இந்த ரீ பெருபாரி யூனியன் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தான் அங்கே வந்து இருக்குது. ஸோ அந்த பாகிஸ்தானுடைய ஒரு பகுதி இதை வந்து இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கறதா வந்து இருந்துச்சு. ஸோ அதை பற்றின கேசஸ் தான் 1960ல். ஸோ மேலே சொன்னதில் வந்து இந்தியா ஒரு பகுதியை பக்கத்துல இருந்து எடுத்துக்கலாம்னு தான் சொல்லுதே தவிர ஒரு பகுதியை கொடுப்பதற்கான அதிகாரம் அப்படிங்கிறது எங்கேயுமே இங்கே வந்து சொல்லவே இல்லை. ஸோ அதுக்காக தான் அந்த கேசஸ் அப்படிங்கிறது போட்டப்பட்டது. ஸோ ஃபைனலாக என்ன பண்ணாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இயற்றினதுக்கு அப்புறம் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதன்படி ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இயற்றினதுக்கு அப்புறம் தான் இந்த ரீபெருபாரி யூனியன் அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ நார்மலாக வந்து ஒரு பகுதியை கொடுக்கணும் அப்படின்னா அதை வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இயற்றி தான் கொடுக்க முடியும். ஆனால் மேலே சொன்ன மாதிரி இந்த மாதிரி கரெக்ஷன்ஸ் எதுவுமே அரசியலமைப்பு சட்ட திருத்தமாக கருதப்பட மாட்டாது. ஒரு மாநிலத்தோட பேர் மாற்றுறாங்க, இல்லை ஒரு மாநிலத்தை இரண்டாக பிரிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தமாக வந்து மாற்ற முடியாது. ஓகே, நம்ம இதில் இது வந்து பார்ட் 1ல் வந்து கூறப்படுறது. இது போக நம்மளுடைய வரலாற்றின் அடிப்படையில் எப்படி மாநிலங்கள் உருவாச்சு அப்படிங்கிறதுனா, ஸோ ஆங்கிலேயர்கள் சுதந்திரம் கொடுத்ததுக்கப்புறம் நிறைய சுதேசி அரசுகள் அப்படிங்கிறது வந்து இங்கே இருந்துச்சு. ஸோ சுதேசி அரசர்கள்கிட்ட நான் ஒரு 3 ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன 3 ஆப்ஷன்ஸ் அப்படின்னா, சுதேசி அரசர்கள் வந்து இந்தியாவோட ஜாயின் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா பாகிஸ்தான், ஸோ பாகிஸ்தானோட சேர்ந்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சுதந்திரமாக இருக்கலாம். இந்த மாதிரி 3 ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. நிறைய சுதேசி அரசுகள் பார்த்தீங்க அப்படின்னா வேறு வழி இல்லாமல் இந்தியாவோட சேர்த்துட்டாங்க. ஸோ சர்தார் வல்லபாய் படேல் அவங்க தான் வந்து இந்தியாவின் பிஸ்மார்க் அப்படின்னு சொல்லப்படுற ஒற்றுமை மனிதர். ஸோ அவர் தான் நிறையா சுதேசி அரசு, கிட்டத்தட்ட 555 சுதேசி அரசுகள் அப்படின்னு இருந்துச்சு. அதில் 552 சுதேசி மாநிலங்கள் அப்படிங்கிறது வந்து சேர்ந்துச்சு. ஸோ ஃபைனலாக வந்து ஹைதராபாத், ஜுனாகத், ஜம்மு காஷ்மீர், ஸோ இந்த 3 தான் கடைசியாக வந்து சேர்ந்துச்சு. இதுவுமே ஃபைனலாக வந்து சேர்க்கப்பட்டது. ஹைதராபாத் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மக்களிடம் ஓட்டெடுப்பின் மூலமாகவும், ஜுனாகத் அப்படிங்கிறது போலீஸ் ஃபோர்ஸ் மூலமாகவும், ஜம்மு காஷ்மீர் வந்து வேறு ஆப்ஷனே இல்லாமல், ஸோ பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய பகுதியில் ஆக்கிரமிப்பு வந்ததுனால அந்த மன்னர் ஹரிசிங் அப்படிங்கிறவர் வந்து இந்தியாட்ட கேட்டதன்படி நேரு வந்து ஆர்டிகல் 370 ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்து அதுக்கப்புறம் தான் ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவோட சேர்க்கப்பட்டது. ஸோ 2019 தான் ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து 370 அப்படிங்கிறது நீக்கப்பட்டு ஜம்மு காஷ்மீர் முழுவதுமாக இந்தியாவின் ஒரு மாநிலமாக மாற்றப்பட்டது. ஸோ அந்த டைமில் மாநிலங்களுடைய வகைகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா 4 வகையான மாநிலங்களோட வகைகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ பகுதி பார்ட் ஏ இதில் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழே இருந்த 9 மாகாணங்கள் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் எதை போட்டு வச்சுக்கணும் அப்படின்னா 5 5 6 7 8. ஸோ 5 6 7 8 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பகுதிகள், நம்ம பகுதிகள் பார்த்துருவோம். மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், சாரி 6 7 8 9, மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 7வது பகுதி நீக்கப்பட்டிருக்கும், 8வது பகுதி யூனியன் மற்றும் பிரதேசங்கள், 9வது பகுதி பஞ்சாயத்து அப்படின்னு வந்து பார்த்துருப்போம். ஸோ 6 7 8 9. ஸோ இந்த பகுதிகள் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருப்போம். அந்த பகுதிகள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி தான் இருந்துச்சு. 4 டைப்பில் மாநிலங்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதாவது நம்மளுடைய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும் பொழுது பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழே இருந்த மாகாணங்கள் 9 மாகாணங்கள் அப்படின்னு இருந்துச்சு. அதாவது பகுதி 6ல் வந்து பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழே இருந்த 9 மாகாணங்கள், 7ல் வந்து சட்டமன்றங்கள் கொண்ட சமஸ்தான மாநிலங்கள் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகுதி 8ல் பிரிட்டிஷ் இந்தியாவின் தலைமை ஆணையர் மாகாணங்கள் அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் பகுதி 9ல் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அப்படிங்கிறதும் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி 4 டைப்ஸில் மாநிலங்கள் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாநிலங்களை பிரிக்கிறதுக்கான ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படிங்கிறது நிறைய தேவைகள் ஏற்பட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ தான் 1948 தார் அவங்களுடைய தலைமையில் ஒரு கமிட்டி அப்படிங்கிறது போடுறாங்க. அந்த கமிட்டி பரிந்துரையின் அடிப்படையில் அந்த கமிட்டி என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில் மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி போடப்பட்ட கமிட்டி தான் தார் கமிட்டி அப்படிங்கிறது. அந்த கமிட்டி பரிந்துரை என்ன சொல்கிறாங்கன்னா, மொழிவாரி மாநிலங்கள் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்தியாவில் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்தியாவில் மொழிவாரி மாநிலங்கள் அமைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க தார் குழு அப்படிங்கிறது 1948. அதுக்கப்புறம் ஜேவிபி குழு அதே வருடம் போடப்பட்டது. ஸோ இந்த ஜேவிபி குழுவில் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் படேல், பட்டாபி சீதாராமையா. ஸோ இந்த 3 பேர் தான் இருந்திருப்பாங்க, ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் படேல், பட்டாபி சீதாராமையா. ஸோ இந்த குழுவுமே இதனுடைய பரிந்துரையுமே எதாக தான் இருந்துச்சு அப்படின்னா மொழிவாரி மாநிலங்கள் இந்தியாவில் அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது 1953 1953 தான் என்ன ஆகுது அப்படின்னா ஆந்திராவில் வந்து பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு 56 நாட்கள். ஸோ இங்கே நம்மளுடைய சங்கரலிங்கனார் அவர் வந்து கிட்டத்தட்ட 76 டேஸ் ஸோ உண்ணாவிரதம் இருந்து வந்து இறந்து போயிருப்பார், தமிழ்நாடின் பெயர் மாற்றம் சொல்ல சொல்லி. அதே மாதிரி ஆந்திராவில் பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா 56 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போகிறாரு. ஸோ அந்த மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் முதல் மொழிவாரி மாநிலமாக ஆந்திரா அப்படிங்கிறது உருவாக்கப்படுகிறது. ஸோ இந்தியாவின் முதல் மொழிவாரி மாநிலம் அப்படின்னா ஆந்திரா 1953 வந்து உருவாக்கப்பட்டது. ஸோ 1953 முதல் மொழிவாரி மாநிலமாக ஆந்திரா உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு கமிட்டி அப்படிங்கிறது போடுறாங்க. இந்தியாவில் மற்ற மாநிலங்களுடைய நிலைமைகள் எப்படி, மாநிலங்களை பிரிக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி. ஸோ அந்த கமிட்டி தான் வந்து பசல் அலி அவங்களுடைய தலைமையில் 1953 வந்து போடுறாங்க. ஸோ அந்த பசல் அலி கமிஷனோட ஹெட்டாக யார் தான் இருக்காங்க அப்படின்னா பசல் அலி தான் வந்து இதனுடைய கமிஷனோட ஹெட்டாக இருக்கார். இதனுடைய உறுப்பினர்கள் யார் அப்படின்னா KM Panikkar மற்றும் ஹிருதய்நாத் குன்ஸ்ரோ. ஸோ KM Panikkar மற்றும் ஹிருதய்நாத் குன்ஸ்ரோ அவங்க தான் வந்து இந்த கமிட்டியோட உறுப்பினர்களாக வந்து இருக்காங்க. ஸோ இந்த கமிட்டியோட பரிந்துரை அறிக்கை எப்போ தாக்கல் பண்ணாங்கன்னா செப்டம்பர் 1955 வந்து இந்த கமிட்டி தன்னுடைய அறிக்கையை வந்து தாக்கல் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபைனலாக இது என்ன சொல்கிறாங்கன்னா மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ஆந்திரா வந்து முதல் மொழிவாரி மாநிலமாக அமைக்கப்பட்டுருச்சு. ஸோ அதனால் மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவின் ஒற்றுமை மற்றும் பாதுகாப்பை வந்து கெடுக்காத வகையில் நீங்கள் மொழிவாரி மாநிலங்கள் அமைச்சுக்கோங்க. இந்தியாவில் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது, இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு எந்த விதமான களங்கமும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நிறைய நிபந்தனைகள் போட்டதுக்கப்புறம் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த பசல் அலி கமிஷன் பரிந்துரையின் அடிப்படையில் தான் வந்து மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டம் 1956 அப்படிங்கிறது போடப்பட்டது. மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டம் ஸ்டேட் ரிஃபார்ம் ஆக்ட் அப்படிங்கிறது 1956 ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது. ஸோ அந்த மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டத்தின்படி முன்னாடியே சொல்லிட்டு இருந்தோம்ல, ஸோ பகுதி 6, 7, 8, 9 அப்படிங்கிறது வந்து சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அந்த பகுதி, ஸோ இந்த இடத்துல 5ன்னு இருக்குது, 5 வந்து வராது. ஸோ பகுதி 6 மற்றும் 7 அப்படிங்கிறது வந்து சேர்க்கப்பட்டது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பகுதி 6 மற்றும் 7 அப்படிங்கிறது சேர்க்கப்பட்டது. ஏன்னா பகுதி 6 மற்றும் 7ல் நம்ம மேலே என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்த 9 மாகாணங்கள், சட்டமன்றங்கள் கொண்ட சமஸ்தான மாநிலங்கள். ஸோ இந்த ரெண்டையுமே ஒரே மாநிலமாக வச்சு பகுதி 6 அப்படிங்கிறது மாநிலங்களை பற்றி சொல்லுது. அப்போ பகுதி 7 அப்படிங்கிற இடத்துல வந்து என்ன ஆயிரும்னா எம்டி ஆயிரும். ஸோ அதனால் 7 அப்படிங்கிறது நீக்கப்பட்டது. ஏழாவது சட்ட திருத்தம் 6 7 அப்படிங்கிறது ஒரே பகுதியாக சேர்க்கப்பட்டது. 7 அப்படிங்கிறது நீக்கப்பட்டது. ஏழாவது சட்ட திருத்தம் 1956இன் படி. ஸோ அதுக்கப்புறம் 8 9ன்னு பார்த்துருந்தோம். 8 9ல் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எட்டாவது பகுதி பிரிட்டிஷ் இந்தியாவின் தலைமை ஆணையர் மாகாணங்கள், ஒன்பதாவது வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அப்படின்னு வந்து இருந்துச்சு. ஸோ இப்போ 8உம் 9உமே சேர்த்துட்டாங்க. 8 9உம் சேர்த்ததுனால ஒன்பதாவது பகுதி எம்டியாக இருந்துச்சு. ஸோ அந்த ஒன்பதாவது பகுதியில் தான் பார்த்தீங்க அப்படின்னா 72வது சட்டத்திருத்தம் 1992இன் படி பஞ்சாயத்து அப்படிங்கிறது சேர்க்கப்பட்டது. ஸோ ஒன்பதாவது பகுதியில் என்ன இருக்குன்னா பஞ்சாயத்து அப்படிங்கிறது வந்து சேர்க்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது வந்து எம்டியாக தான் இருந்துச்சு. 1992க்கு முன்னாடி வரைக்கும் ஒன்பதாவது பகுதி அப்படிங்கிறது எம்டியாக தான் இருக்குது. இப்போவுமே ஏழாவது பகுதி அப்படிங்கிறதுமே எம்டியாக தான் இருக்குது. ஏழாவது பகுதி எப்பொழுது நீக்கப்பட்டது அப்படின்னா ஏழாவது சட்டத்திருத்தம் 1956. ஸோ ஃபைனலாக இந்த மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டத்தின்படி 1956இன் படி நவம்பர் 1 1956இன் படி 14 மாநிலங்கள். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டோட தினம் அப்படின்னா நம்ம நவம்பர் 1ஆம் தேதி தான் கொண்டாடுவோம். அதே மாதிரி கிட்டத்தட்ட 14 மாநிலங்கள் மற்றும் 6 யூனியன் பிரதேசங்கள் அப்படிங்கிறது உருவாச்சு. 16 மாநிலங்கள் மற்றும் 6 யூனியன் பிரதேசங்கள் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறையா மாநிலங்கள் அப்படிங்கிறது பிரிக்கப்பட்டது. 1960ல் பார்த்தீங்கன்னா மும்பை அப்படிங்கிறது பிரிக்கப்பட்டு மகாராஷ்டிரா, ஸோ மும்பை பிரிக்கப்பட்டு மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் அப்படின்னு ரெண்டாக பிரித்தாங்க. மகாராஷ்டிரா தான் மும்பை அப்படின்னு, குஜராத் 15வது மாநிலமாக அறிவிக்கப்படுது 1960ல். அதுக்கப்புறம் தாத்ரா நாகர் ஹவேலி அப்படிங்கிறது போர்ச்சுகீசியர்களோட பகுதிகள். அவங்க 1954ல் இந்தியா கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்தியா அதை அஃபீஷியலாக எப்போ எடுத்துக்கிச்சு அப்படின்னா 10வது சட்ட திருத்தம் 1961இன் படி ஏழாவது யூனியன் பிரதேசமாக சேர்க்கப்பட்டது. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த 1954லேருந்து டெம்பரவரியாக தான் வச்சுட்டு இருந்திருக்காங்க. அஃபிஷியலாக 10வது சட்டத்திருத்தம் 1961இன் படி ஏழாவது யூனியன் பிரதேசமாக தாத்ரா நாகர் ஹவேலி அப்படிங்கிறது வந்து சேர்க்கப்பட்டது. அப்புறம் 2020ல் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் தாத்ரா நாகர் ஹவேலி டாமன் டையுடன் இணைக்கப்பட்டது ரீசெண்டாக. அதனால தான் இந்தியாவில் இப்போ 28 மாநிலங்கள் மற்றும் 8 யூனியன் பிரதேசங்கள் இருந்துச்சு. ஏன்னா ஜம்மு மற்றும் லடாக் பிரிச்சதுக்கு அப்புறம் 28 மாநிலங்கள் 9 யூனியன் இருந்துச்சு. ஸோ தாத்ரா நாகர் ஹவேலியும் டாமன் டையும் இணைச்சதுனால 28 மாநிலங்கள் மற்றும் 8 யூனியன் பிரதேசங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் கோவா, டாமன் டையூ இதெல்லாம் யார்ச்சுக்கு சேர்ந்துன்னா போர்ச்சுகீசியர்கள் இருந்துச்சு. ஸோ அவங்கள்ட்ட இருந்து இராணுவ நடவடிக்கைகள் மூலமாக 12வது சட்டத்திருத்தம் 1962இன் படி இந்தியாவில் வந்து அதை வந்து சேர்த்தாங்க. ஸோ 1961ல் தாத்ரா நாகர் ஹவேலி, இது வந்து 1962ல். அதுக்கப்புறம் கோவா தனி மாநிலமாக 1987ல் கோவா அப்படிங்கிறது தனி மாநிலமாக உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனா. ஸோ இந்த பகுதிகள் மேலே சொன்ன எல்லாமே போர்ச்சுகீசியர்களோட பகுதிகள். இது வந்து பிரெஞ்சுக்காரர்களோட பகுதிகள். இவங்களுமே 1954ல் நம்மக்கிட்ட வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் 1962 தான். ஸோ மேலே சொன்ன எல்லாமே 1962 தான். 14வது சட்டத்திருத்தத்தின்படி இந்தியாவோட சேர்க்கப்பட்டது புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனாம் ஆகிய பகுதிகள் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இதுக்கிடையில் 1963இல் நாகாலாந்து அப்படிங்கிறது அந்த மாநிலம் அசாமிலிருந்து பிரிக்கப்பட்டு 16வது மாநிலமாக அறிவிக்கப்பட்டது நாகாலாந்து அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து இந்த பேர் மாற்றங்கள் தான் வந்து கேட்பாங்க. ஜஸ்ட்டு ஹிஸ்ட்ரிக்காக எல்லா டீட்டெயிலும் வேணுங்கிறது குரூப் 1 லெவலில் தான் இதெல்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹரியானா, சண்டிகர், இமாச்சல பிரதேசம் அந்த மாநிலங்களுடைய உருவாக்கம் அப்படிங்கிறது 1966இல் பஞ்சாபில் தாரா சிங் அவங்களுடைய தலைமையில் அகாலிதளம் கோரிக்கையை வச்சதன் அடிப்படையில் ஷா கமிஷனுடைய பரிந்துரையின்படி 17வது மாநிலமாக வந்து பஞ்சாப்லேருந்து பிரிக்கப்பட்டது. ஸோ ஹரியானா மற்றும் சண்டிகர் யூனியன் பிரதேசம் அப்படிங்கிறது 17வது வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் 1971இல் இமாச்சல் பிரதேசம் அப்படிங்கிறது 18வது மாநிலமாக வந்து உருவாச்சு. ஸோ இது எல்லாமே பஞ்சாப் பக்கத்தில் இருக்கிற அந்த மாநிலங்கள் தான். பஞ்சாப்ல இருந்து தான் இது எல்லாமே செப்பரேட் ஆகிருக்கு. ஹரியானா, சண்டிகர், இமாச்சல் பிரதேசம் அப்படிங்கிறது. ஸோ 17வது மாநிலமாக ஹரியானா, சண்டிகர் யூனியன் பிரதேசமும் 1971இல் ஹிமாச்சலுங்கிறது 18வது மாநிலமும் உருவாச்சு. ஸோ இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா அப்படிங்கிறது 1972லையும், சிக்கிம் மாநிலம் வந்து 1975லையும், மிசோரம், அருணாச்சல பிரதேசம், கோவா அப்படிங்கிறது 1987லையும், சத்தீஸ்கர், உத்தரகண்ட், ஜார்க்கண்ட் அப்படிங்கிறது 2000லையும் உருவாச்சு. ஸோ இதெல்லாம் அப்படியே ஆர்டராக வந்து வருது. ஜஸ்ட்டு டேட்டாக்காக இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ லாஸ்ட்டாக பிரித்தது கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ தெலுங்கானா அப்படிங்கிறது 2014இல் வந்து பிரிக்கப்பட்டது. எந்த டேட்டில் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தெலுங்கானா மாநிலம் எந்த ஆந்திராவிலேருந்து பிரிக்கப்பட்டது, எந்த டேட்டில் வந்து பிரிக்கப்பட்டது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிறது 2019இல் ஜம்மு மற்றும் லடாக் அப்படின்னு வந்து இரண்டு யூனியன்களாக மாற்றம் செய்யப்பட்டது. விதி 370 ஜம்மு காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிறது நீக்கப்பட்டது. விதி 370 அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக கேட்கக்கூடிய இந்த பெயர் மாற்றங்கள் கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. 1969இல். ஏன்னா பெயர் மாற்றங்களுக்குமே அதிகாரம் யாருக்கு தான் இருக்குது அப்படின்னா நாடாளுமன்றத்துக்கு தான் உள்ளது. ஸோ நம்மளுடைய பெயர் தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மெட்ராஸ் அப்படிங்கிறது 1969இல் தான் பெயர் மாற்றம் அப்படிங்கிறது செய்யப்பட்டது. அதே மாதிரி தமிழ்நாடு பெயர் மாற்றம் எந்த தினத்தில் மாற்றினாங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் 1973இல் மைசூர் அப்படிங்கிறது கர்நாடகா அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஸோ அதே இது வந்து புக்கில் இந்த டேட்டா வந்துருக்கும். லட்சத்தீவுகள், மினிக்காய் தீவுகள், அமினி தீவுகள். ஸோ இதெல்லாம் லட்சத்தீவு அப்படின்னா அதுவும் 1973இல் தான் பெயர் மாற்றம் அப்படின்னு செஞ்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் 1992இல் டெல்லி தேசிய தலைநகராக அறிவிக்கப்பட்டது. 1991 69வது சட்டத்திருத்தத்தின்படி டெல்லி தேசிய தலைநகராக அறிவிக்கப்பட்டது. ஸோ இதில் ஒரு 4 டேட்டா தான் இருக்கும், அதனால் இதை ஈஸியாக பார்த்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 2006இல் பார்த்தீங்க அப்படின்னா உத்தராஞ்சல் அப்படிங்கிறது உத்தரகண்டாகவும் பாண்டிச்சேரி அப்படிங்கிறது புதுச்சேரியாக மாற்றப்பட்டது. ஸோ இது ரொம்ப ஈஸி தான். 1969இல் மெட்ராஸ் தமிழ்நாடு, 73இல் மைசூர் கர்நாடகா, அதுக்கப்புறம் அதே ஏழு லட்சத்தீவுகள், 92இல் டெல்லி தேசிய தலைநகரம், 2006இல் உத்தரகண்ட் மற்றும் புதுச்சேரி அப்படிங்கிறது வந்து உருவாக்கப்பட்டது. ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டில் இதுதான் டேட்டா. இப்படி தான் மாநிலங்கள் உருவாச்சு, யூனியன் பிரதேசங்கள் உருவாச்சு.
ஸோ எல்லா டேட்டாவுமே நம்ம மேக்ஸிமம் வந்து கொடுத்தாச்சு, எதுவுமே மிஸ் ஆகலை. ஸோ ஆர்டிகல் 1லேருந்து 4 வரைக்கும் மட்டும்தான் சொல்லுது. சிம்பிள் கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு மாநிலத்தை உருவாக்கணும், பெயர் மாற்றணும், இதுக்கு எல்லாமே ரைட்ஸ் அப்படிங்கிறது யாருக்கு தான் இருக்குது அப்படின்னா பார்லிமெண்ட்டுக்கு மட்டும்தான் வந்து இருக்குது. அதே மாதிரி ஆர்டிகல் 1 இந்தியா அதாவது பாரதம் மாநிலங்களின் ஒன்றியமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய டைம் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 7வது பகுதி எப்போ நீக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருப்போம். மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டம் அப்படிங்கிறது பார்த்துருப்போம். அதே மாதிரி இந்த 3 கமிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தார் கமிட்டி 1948, JVP committee 1948, Fazal Ali committee 1953. இந்த மூன்றுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த பார்ட்டில் குடியுரிமை அப்படிங்கிற பார்ட்டில் வந்து பார்க்கலாம். Okay, thank you.